கண்ணுக்கு தெரிகின்ற பொருட்களை வைத்து ஆராய்வது அல்ல ஞானம். ஞானம் என்று சொன்னால் கண்ணுக்கு தெரியாத ஆகாய நிலையிலே இருந்துதான். ஆகாயம் என்றால் அதாவது வெளியிலையும் பல வழிகள் இருக்கின்றன. பெருமானார் 13 வழிகளை பற்றி பேசுகின்றார். அவ அகர வழி என்று நாங்கள் இல்லை அந்த சொற்பிரயோகத்தை நாங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அகர வழியிலே இருந்துதான் எப்படி ஒரு பூ ஒவ்வொரு இதழ்களாக மலருகின்றதோ அதே போல அகர வழிதான் எல்லாம் தோன்றுவதற்கு மூல காரணமாக இருந்த வழி. அந்த வழியிலே இருந்துதான் படிப்படியாக அந்த வழியிலே ஆகாச பூத அணுக்கள் நிறைந்திருக்கின்றன. அது ஒரு சூனிய பிரதேசம் அல்ல. பலர் சொல்லுவார்கள் அது ஒரு சூனிய பிரதேசம் என்று, கிடையாது. அங்கு அந்த வழியிலே ஆகாச பூத அணுக்கள் நிறைந்திருக்கின்றன. அந்த ஆகாச பூத அணுக்களினுடைய சூட்சும நிலையிலே இந்த அண்ட சராசரம் அனைத்தும் அடங்கி இருக்கின்றன. அந்த நினைவை எங்களுக்கு அதை நினைவிலே கொண்டு கண்ணுக்கு தெரியாத நிலையிலே இருந்துதான் கண்ணுக்கு தெரிந்த எல்லாம் தோற்றம் பெற்றன. இன்னும் அடுத்த நிலையை நாங்கள் சிந்தித்தால் அருள்வழி என்பது பேசாத மோன நிலை, அங்கு சத்தம் கிடையாது அருள்வழி. அப்ப அடுத்த நிலையிலே ஜோதி வழிக்குள்ளதான் சப்த பிரபஞ்சம், சத்தம் உருவாகின்றது. அதனாலேதான் முதல் முதல் இந்த உலகத்திலே சத்த பிரபஞ்சம் தோற்றம் பெற்றது என்று நம்முடைய பெரிய வள்ளல் பெருமான் பேசுவார். அப்ப சத்தம் கேளாத வழி ஒன்று இருக்கு, அதான் அகர வழி. அந்த சத்தம் கேளாத வழியிலே தான் இறைவனுடைய அருள் திரு ஒவ்வொரு ஆகாச அணுக்களாக இறைவனுடைய அருள் திரு இருக்கின்றது. அப்ப இறைவனுடைய அருள் எது என்றால் ஒவ்வொரு அகர வழியிலே விளங்குகின்ற கண்ணுக்கு தெரியாத மிக சிறிய அந்த ஆகாச அணுக்கள் ஒவ்வொன்றும் இறைவனுடைய திருவுருத்தான். அந்த ஒரு ஆகாச அணுத்தான் நம்முடைய ஆன்மாவாகவும் இருக்கின்றது என்பதை நாங்கள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்ப ஞான மார்க்கம் என்றால் என்னென்றால் அந்த அகர வழியிலே இருந்துதான் எல்லாம் உருவாகி இருக்கின்றன ஒன்று. அடுத்தது அந்த நமக்குள்ளே இருக்கின்ற அந்த ஆன்மாவுடைய நடுப்பையிலே இருக்கின்ற அந்த சிதாகாசத்திலே இருந்து அருளொளி அனுபவம் கிடைத்த பிற்பாடு நாங்கள் புறத் அகத்தை நோக்கினால் இந்த உடம்பும் இறையம்சம்தான், உயிரும் இறையம்சம்தான், உயிருக்கு உயிராக இருக்கின்ற அந்த இறைவனுடைய அருளாற்றலும் இறையம்சம்தான் என்கின்ற உண்மையை நாங்கள் உணர்ந்து கொள்வது மட்டுமல்லாமல் இந்த உடம்பை விட்டு எங்களுடைய நோக்கு புறநோக்கு செல்லும் பொழுது ஒவ்வொரு பொருட்களுமே இறைவனுடைய அம்சமாகத்தான் இருக்கின்றது என்பதை நாங்கள் பரிபூரணமாக உணர்ந்து எல்லா பொருட்களையும் இறைவனாக எண்ணி எந்த விதமான எங்களுடைய ஜீவனுக்கும் நட்டமடைய வைக்காமல், புற ஜீவராசிகளையும் நட்டமடைய வைக்காமல், இந்த பிரபஞ்சத்தையும் நட்டமடைய வைக்காமல் வாழுகின்ற அந்த வாழ்க்கை தான் ஞான வாழ்க்கை. ஞானம் என்பது மீண்டும் ஒரு சொல்லிட்டு நான் அங்கே போகலாம். ஞானம் என்றது கண்ணுக்கு தெரியாத அந்த அகர வழியிலே இருந்துதான் எல்லாம் தோன்றி இருக்கின்றன என்று ஆர் ஒருவன் அனுபவபூர்வமாக உணர்ந்து கொள்ளுகின்றானோ அதுதான் ஞானம். அப்ப இந்த மாணிக்கவாசகருடைய மார்க்கம் ஞான மார்க்கம். அப்ப மாணிக்கவாசகருடைய ஞான மார்க்கத்தினாலே அவருடைய திருவாசகத்தை நாங்கள் முற்றோதல் செய்து பார்த்தால் அந்த திருவாசகத்திலே ஞான மார்க்கத்தினுடைய வளர்ச்சியை நாங்கள் காணலாம். அப்ப மாணிக்கவாசகர் தான் ஞான மார்க்கத்தினுடைய தீர்க்கதரிசியாக இருந்திருக்கின்றார். ஆனால் இங்குதான் அவர் ஞான மார்க்கத்திலே இருந்தாலும் வள்ளல் பெருமானும் ஞான மார்க்கம்தான், மாணிக்கவாசகரும் ஞான மார்க்கம்தான். ஆனால் ரெண்டு பேருடைய நிறைவு நிலைகளும், அதாவது முத்தி நிலை வள்ளல் பெருமான் சித்தி நிலை பெற்றார், மணிவாசக பெருமான் அக்கிய வாழ்வைத்தான் பெற்றார். அதனாலேதான் வள்ளல் பெருமான் மாணிக்கவாசகரை பற்றி புகழ்ந்து பாடும் பொழுது வான் கலந்த மாணிக்க வாசகா, அப்ப வானிலே கலந்து விட்டார். அப்ப அவருக்கு அந்த மாணிக்க வாசகம் என்கின்ற ஆன்மாவுக்கு அனுபவம் இல்லாமல் போய்விட்டது. நாங்கள் வள்ளல் பெருமானை பற்றி சிந்திக்க முன்பாக இதிலே ஒரு தெளிவு, மாணிக்கவாசகருடைய அந்த முத்து நிலையை பற்றி ஒரு தெளிவு எங்களுக்கு இருந்தால் தான் வள்ளல் பெருமானுடைய சுத்த சன்மார்க்கத்தை பற்றி எங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இப்ப மாணிக்கவாசகர் ஞான மார்க்கம்தான். மாணிக்கவாசகருடைய திருவண்ட பகுதி தான் வள்ளல் பெருமானுக்கு அகவல் பாவாக விரிந்திருக்கின்றதை வள்ளல் பெருமானை ஒப்புக்கொண்ட விடயம். மாணிக்கவாசகர் தான் என்னுடைய திருஅண்ட பதிதான் நான் அகவற்பாவை இவ்வளவு விரித்து பாடுவதற்கு கருவாக இருந்திருக்கின்றது என்பதை நம்முடைய பெருமானார் பாடியிருக்கின்றார். ஆகவே வள்ளல் பெருமான் வந்து மணிவாசகரை பற்றி பாடின அந்த வார்த்தை மிகவும் முக்கியம். வான் கலந்த மாணிக்க வாசகர். அவர் வானிலே கலந்து விட்டார். வானிலே இருந்துதான் பஞ்சபூதங்கள் தோன்றின. அப்ப அந்த வான் வழியிலே அவர் அந்த வழியிலே அகர வழியிலே இருந்து வாழ்ந்த பெருமானார் அந்த அகர வழியிலே எல்லா பூதங்களையும் கரைத்து விட்டார், வானிலே கலந்து விட்டார். அவ வானிலே கலந்த மணிவாசக பெருமானாருக்கு அனுபவம் இல்லாமல் போய்விட்டது. ஏன்? அவருடைய உடம்பு கரைந்து விட்டது. பஞ்சபூதங்களும் தனித்தனியாக பிரிந்து எங்கே இருந்து வந்ததோ அங்கே அந்த ஆகாச வெளியிலே கரைந்து விட்டது. அதனாலே தான் மாணிக்கவாசகரை பற்றி வள்ளல் பெருமான் பாடும் பொழுது வான் கலந்த வார்த்தை, அழகான வார்த்தையிலே அந்த பாடல் போகும். வான் கலந்த மாணிக்க வாசகா, வானிலே கலந்து விட்டார்.
அப்ப இது மாணிக்கவாசகருடைய நிலை. மாணிக்கவாசகர் தான் சன்மார்க்கத்தினுடைய தீர்க்கதரிசி அல்லது ஞான மார்க்கம் என்றதும் அவருடைய மார்க்கம் தான். அப்ப இந்த நினைவோடு நாங்கள் சுத்த சன்மார்க்கத்துக்கு கொஞ்சம் பயணிப்போம்.